செஞ்சி இக்பால் பேசுகிறேன். ஒரு டாடா அல்ட்ராஸ் போட்டிருக்கும் பாருங்கள். 2021 model, single owner, diesel, 69,000 kilometre ஓடி இருக்குது. இன்சூரன்ஸு அடுத்த வருஷம் ஆறாம் மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. நாலு புது டயரு, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. 2021, single owner, diesel, Tata Altroz. 5,000 ரூபாய் சொல்லி அஞ்சே கால் கேட்குறாங்க. ஒரு 5.10 இல்லை ஒரு 5 ரூபா வரைக்கும் ட்ரை. செஞ்சி இக்பால் பேசுகிறேன். ஒரு டாடா அல்ட்ராஸ் போட்டிருக்கும் பாருங்கள். 2021 model, single owner, diesel, 69,000 kilometre ஓடி இருக்குது. இன்சூரன்ஸு அடுத்த வருஷம் ஆறாம் மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. நாலு புது டயரு, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. 2021, single owner, diesel, Tata Altroz. 5,000 ரூபாய் சொல்லி அஞ்சே கால் கேட்குறாங்க.